குடும்பம் ஒரு கோவில் என்பார்கள். அது அந்த குடும்பத்திற்கே பொருந்தும். மூன்று அண்ணன் தம்பிகளும் அவர்களின் மனைவியர் மற்றும் குழந்தைகளும் அவர்களுக்கு நடுவே ஒரு இதய நோயாளியான தந்தையும் என திகழ்கிறது இக்கதைக்கான கதவுகள். ஐயோ தாத்தா, அம்மா தாத்தா குளிக்கிற அற கதவாண்டையே விழுந்துட்டாரு என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். என்னடி சொல்ற? உண்மையா தாமா, வந்து பாரேன். ஐயோ ஆமா, என்னங்க அப்பா மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க என்று சொன்னார்கள். ஏமா இப்படி அலற? ஐயோ அப்பாவுக்கு என்னாச்சு? தெரியலைங்க, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாருங்க. குட்டி நீ போ, போய் வெளியே சித்தப்பா பேசி பேசிட்டு இருக்கான், அவனை கூட்டியா. ராஜா எங்கம்மா? சித்தப்பா தெரியலையப்பா. அந்த குழந்தை சொல்லிவிட்டு வெளியே ஓடி போய் மூன்றாவது கடைசி தம்பியான சுகுமாரிடம் சொல்ல அவன் அப்பா மயக்கம் என்றதும் வீட்டிற்குள் ஓடி வந்தான். வந்து அப்பாவை தூக்கி மடியில் கிடத்தி கன்னம் தட்டி, என்னென்ன ஆச்சு? அப்பவே சொன்னேன், அப்பா சொல்றத கேட்டாதானே. ஏய் நீ சும்மா பதறாத, ராஜா எங்க போய் கூட்டியா? சின்னண்ண அப்பவே மேலே போய் படுத்துருச்சுனே. சரி நீ ஒன்று செய், நீ போய் ஆனந்த் மருத்துவமனையில் டாக்டர் போயிட போறாங்க, கொஞ்சம் சொல்லி வை, அப்பாவை நாங்கள் பின்னாலேயே கூட்டியாரோம் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஃபோன் செய்து சொன்னா சொல்றதை செய்டா, அதெல்லாம் மரியாதையா இருக்காது. நமக்கு மட்டுமா அவர் மருத்துவமனை நடத்துறாரு, நேரில் போய் சொன்னா கொஞ்சம் மதிப்பாங்கல்ல என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சரிண்ணே என்று சொன்னான். அது இல்லாம அப்பா புது நோயாளி இல்லை சுகு, இப்போ இந்த நேரத்திற்கு ஆவடி போய் தாமதப்படுத்துவதும் அத்தனை சரியில்லை. இங்க கூட்டி போகணும்னா அவர் பெரிய டாக்டர் இருந்தா நல்லது. அதான் நீ கொஞ்சம் நேர்ல போய் பார்த்து சொல். அவன் அதற்கும் தலையாட்டி விட்டு ஓடி போய் வெளியில் இருந்த பைக்கில் பறந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். ஏமா ரம்யா, நீ மேலே போய் ராஜாவை எழுப்பி கூட்டியா, அங்கேயே எதுவும் சொல்லாத, தூக்க கலக்கத்துல அதிர்ச்சி ஆகிற போறான். சரி மாமா என்று சொல்லிவிட்டு சுகுமாரின் மனைவி வேகமாக ராஜாவை கூப்பிட படியேறி மேலே ஓடினார். சுதர்மன் உள்ளே எட்டி மணி பார்த்தார். மணி ஒன்பது. பிரேமா, நீ கார் ஓட்டுவல்ல? ஓட்டுவேங்க, போய் சாவி எடுத்து வா, வண்டியை வெளியே எடு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் ராஜா இறங்கி ஓடி வந்தான். அண்ணே அண்ணே, என்னென்ன ஆச்சு அப்பாவுக்கு? அப்பா அப்பா. ராஜா அப்பாவை தூக்கி மடியில் கிடத்தி கொண்டு கதறினான் என்று தான் சொல்ல வேண்டும். டே டே புடி, அப்படியே அவரை தூக்கு. ஒண்ணுமில்ல, இந்த லூசு பாயசம் கேட்டாருன்னு கொடுத்துருச்சான். நான் ஒன்றும் இல்லைங்க, அப்பா தான் கொஞ்சம் கொடுமான்னு. பொடி போய் வண்டி எடு. ஏமா வீட்டை சாத்திக்கோ, குழந்தைங்க வெளியே போயிடாம. நானும் வரேன் மாமா. குழந்தைகளை எங்க டிக்கியில போட்டுடலாமா? சரி இருக்கேன் மாமா.
சின்ன பாப்பா அழுதுச்சுன்னா கொஞ்சம் பால் காய்ச்சி கொடு ரம்யா. பிரேமா கத்திக்கொண்டே ஓடிப்போய் வண்டி எடுத்தாள். சுகுமார் பைக் எடுத்துக்கொண்டு மருத்துவமனை நோக்கி ஓடினான். மூத்தவன் சுதர்மனும் அடுத்தவன் ராஜாவும் அப்பாவை தூக்கி வண்டியில் வைத்துவிட்டு ஏறி அமர ராஜாவின் மனைவி பார்வதி அவசரமாக ஓடி வந்து அப்பாவின் முந்தைய மருத்துவ விவரங்களை பிரேமாவிடம் கொடுக்க பிரேமா அவசரமாக அதை வாங்கி சுதர்மனிடம் கொடுத்துவிட்டு வண்டியை திருப்பி நிறுத்தி சுதர்மன் வெளியே எட்டி பார்த்து, ஏமா வீட்டுக்கு ஃபோன் செய்து உங்க அப்பா இருந்தால் அவர்கிட்டையும் சொல்லி ஆனந்த் மருத்துவமனைக்கு ஃபோன் செய்து ஒரு வார்த்தை சொல்ல சொல்லுமா என்று சொன்னார். சொல்லிடுறேன் மாமா. அப்பா கண்ணையே திறக்கலையே மாமா. அதெல்லாம் நம்ம அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாதுமா. ஆகாது மாமா. ஆனால் சீக்கிரம் வண்டியை எடு பிரேமா என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். குறுக்கு வழியே புகுந்து ஆனந்த் மருத்துவமனை வந்தார்கள். அப்பா வாயை ஆவென்று பிளந்து கொண்டு கண்மூடி படுத்தவாறு லேசாக கடினப்பட்டு இழுத்து இழுத்து மூச்சை விட்டு கொண்டிருந்தார். அவரின் அவஸ்தை நிறைந்த முகம் பார்க்க பார்க்க சுதர்மனுக்கும் ராஜாவுக்கும் கண்கள் தன்னை அறியாமல் கலங்கியது என்று தான் சொல்ல வேண்டும். சற்று நேரத்திற்குள் மருத்துவமனை வந்துவிட வண்டி நின்று இறங்குவதற்குள் சுகுமார் ஓடி வந்தான். சுதர்மனும் ராஜாவும் அப்பாவை தூக்கி போக, நீ விடன, நீ போய் மருத்துவரை பாரு என்று சொல்லிவிட்டு அவன் தூக்கி கொண்டான் சுதர்மன். உள்ளே போவதற்குள் மருத்துவரை எழுந்து வெளியே வந்தார். டாக்டர், அப்பா திடீர்னு. சுதர்மன், நீங்க தானே? ஆமா டாக்டர் என்று சொன்னார். இதுக்கு முன்னாடி இப்படி வந்திருக்கா என்று கேட்டார். இருக்குங்க என்று சொன்னார்கள். இதற்கு முன் எங்க பார்த்தீங்க என்று கேட்டார். ஆவடியில குடும்ப மருத்துவர் ஒருத்தர் இருக்காரு, அவர்தான் என்று சொன்னார். ஓ, பரவாயில்ல பரவாயில்ல என்று சொன்னார்கள். மருத்துவர் அப்பாவின் கண்களை திறந்து பார்த்தார். ஸ்டெத்தஸ்கோப் வைத்து சோதித்துவிட்டு, ராஜகுரு ஃபோன் பண்ணாரு, ஒன்றும் ஆவாது, பதட்டப்படாதீங்க, சிஸ்டர் வார்டு நர்ஸ் கூப்பிடுங்க, நேராக மேலே கொண்டு போக சொல்லுங்க. ஒரு பத்து நிமிடம் கழித்து அப்பாவை கொண்டு போய் மேலே படுக்க வைத்து சுகர் பிரஷர் எல்லாம் பரிசோதித்து விட்டு ஒரு ஊசி போட சற்று நேரத்திற்கெல்லாம் அப்பா முணுமுணுத்து கொண்டே கண்ணை திறந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் மாறி மாறி அப்பாவை பிடித்து கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னாச்சு டாக்டர், அப்பாவுக்கு பயப்பட ஒண்ணுமில்லையே என்று கேட்டார்கள். சுகர் பேஷண்ட் தானே? ஆமா டாக்டர். மயக்கம் வந்தா மிட்டாய் ஏதேனும் கொடுத்துருக்கலாமே என்று கேட்டார். பாயசம் சாப்பிட்டு தான் டாக்டர் மயக்கமே வந்திருக்கு என்று சொன்னார்கள். நல்லா விசாரிச்சு பாருங்க, முழுசா அவர் அதை குடித்திருக்க மாட்டார். ஏன்னா அவர் லோ ப்ரெஷரால தான் மயங்கி இருக்கார். அது இல்லாம சைலண்ட் அட்டாக் வேற வந்திருக்கு. சைலண்ட்? ம், எப்படின்னு சொல்றேன். இருந்தாலும் அடுத்த முறை இப்படி வந்தா ரொம்ப கவனமா இருக்கணும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கண்டிப்பா டாக்டர் என்று இவர்கள் சொன்னார்கள். முதல்ல நீங்க ஆளுக்கு ஒரு பதட்டப்பட உணர்ச்சி வயப்பட்டதில் அவருக்கு ப்ரெஷர் இன்னும் ஏறிட்டு இருக்கு. அதிக ப்ரெஷரில் இதய அழுத்தம் வந்திருக்கு. பொதுவாக டயாபிட்டிஸ் உள்ள நோயாளிகளுக்கு ப்ரெஷர் கூடினா அது விரைவாக கிட்னியை பாதிக்கும், இதயத்தையும் பாதிக்கும். இல்லை டாக்டர், அப்பாவுக்கு முன்பு ஹை சுகர் தான் இருந்துச்சு. நீங்கள் சொல்கிறது சரிதான் சுதர்மன். ஆனால் டயாபிட்டிஸ் நோயாளிகளுக்கு சில நேரம் இப்படி சரியான ஆகாரம் இல்லாமல் மாத்திரை மட்டும் போட்டு கூடவே ஸ்ட்ரெயின் பண்ணாங்கன்னா அதிவேகமாக எனர்ஜி லாஸால் சில நேரம் சுகர் குறையும் வாய்ப்புண்டு. அதனால தான் டயாபிட்டிஸ் உள்ளவங்க எப்போ மயங்கினாலும் ஒரு மிட்டாயோ அல்லது கொஞ்சம் சர்க்கரையோ தண்ணியோ கொடுக்கணும்னு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அப்படி கொடுப்பதால் ஒரு வேளை அவங்களுக்கு ஹை சுகர் இருந்தாலும் இனிப்பு சாப்பிடுவதால் சுகர் கொஞ்சம் கூடும். அதனால் உடம்புக்கு கெடுதல் நேரும். ஆனால் உயிருக்கு ஆபத்து இருக்காது. ஆனால் லோ சுகர் இருந்து காலம் கடத்துனீங்கன்னா அது அவருடைய உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும். உண்மையிலேயே அப்பா இன்று பிழைத்தது தெய்வாதீனம்தான் என்றார்கள். அச்சச்சோ, பிரேமா வாயில் கை வைத்து கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி பெரியவங்கனாலே கூடுதல் கவனமும் வேணும். இது போல சந்தர்ப்பங்களில் அவர்களை அதிகம் உணர்ச்சி வசப்படுத்தவோ தூக்கி இறக்கும் போது அதிகம் அழுத்தமோ வேகமோ தூக்கவோ இறக்கவோ கூடாது. அதுலேயும் அப்பாவோட பழைய விவரங்கள் எல்லாம் பார்த்த பிறகுதான் அவருக்கு அதிக கொலஸ்ட்ரால் இருப்பதும் இதய நோயாளி என்றும் தெரிய வந்தது. இது மிக ஆபத்தான ஒரு கட்டம். டயாபிட்டிஸ் ஒன்று இருந்தாலே பத்து நோய் இருப்பதற்கு சமம். அதனால கண்ணு, கிட்னி, இதயம், மூளை நரம்புகள், தோல் என எல்லாமே கால் நகத்திலிருந்து தலைமுடி வரை ஒவ்வொன்றா பாதிக்கும். அது இல்லாமல் டயாபிட்டிஸ் உள்ளவர்களுக்கு கொலஸ்ட்ராலும் சேர்ந்திருந்தா அது இன்னும் ஆபத்து. என்னாகும் டாக்டர்? மூளையை தாக்கி, நரம்புகளை தாக்கி, கை கால்களை செயலிழக்க செய்து தற்காலிக அடைப்பு அல்லது நிரந்தர அடைப்பினை உண்டாக்கி உடலின் பெரும் பகுதியை செயலிழக்க செய்து வாழ்க்கையையே முடக்கி விடுகிறது இந்த சர்க்கரை வியாதி. அது இல்லாமல் எல்டிஎல் எனும் கெட்ட கொழுப்பும் சர்க்கரையும் கூடுதல் உள்ளவர்களுக்கு எந்த நேரம் வேண்டுமானாலும் மாரடைப்பு வரும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு. சில நேரம் இவர்களுக்கு அட்டாக் வந்தால் அது அவங்களுக்கே சரியா விளங்குவது கூட இல்லை. சிரிச்சுக்கினே இருப்பாங்க, நல்லா தான் பேசுவாங்க. ஆனால் திடீர்னு இரத்த குழாய்கள் இரண்டு மூன்று இடங்களில் அடைத்து அல்லது பல இடங்களில் அடைக்கப்பட்டு இதயமே நின்றுவிடும். இதை சைலண்ட் அட்டாக்னு சொல்லுவோம். ரொம்ப நல்லதா போச்சு மருத்துவர் ஐயா, அது ரொம்ப நல்ல சாவுல்ல, சிரிச்சுக்கினே போயிடலாம். அப்பா அசைந்து கண் திறந்து படுக்கை பிடித்தபடி பேசிக்கொண்டே எழுந்தார். அப்பா என்று பதறிக்கொண்டு மூன்று மகன்களும் பெரிய மருமகளும் ஓடிப்போய் அவர் அருகில் அமர மருத்துவர் அவரை எழுந்திருக்க மறுத்துவிட்டு அவரை படுக்க வைத்து ஸ்டெத்தஸ்கோப் வைத்து முதுகில் எல்லாம் சோதித்து பார்த்தார். பார்த்துவிட்டு அப்பாவை நோக்கி, ஏன் துரை ஐயா, வயசான காலத்துல இப்படி கஷ்டப்படுத்துறீங்க பிள்ளைகளை?
ஐயோ, எங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை டாக்டர் என்று சொன்னார்கள். நீங்க சும்மா இருங்க சுதர்மன். ம், நீங்க சொல்லுங்க, வாக்கிங் ஏதும் போறதில்லையா? காலார ரெண்டு வேளையும் கொஞ்சம் நடக்கிறது தானே. வீட்டுக்கும் தெருவுக்கும் பொதுவாக இது போன்ற நோயாளிகளுக்கு நடக்கிறது தான் முதல் மருந்து. அதுக்கப்புறம் தான் மாத்திரையெல்லாம். இனிமே நடந்து என்னங்க செய்ய, சீக்கிரம் போய் சேர்ந்தா பிள்ளைகளாச்சும் நிம்மதியா இருக்குங்க என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பா என்று சொன்னார்கள். நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க துரைசாமி, அவங்க எவ்வளோ பாசமா இருக்காங்க, நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க வேணாம். என்ன டாக்டர், நானும் இன்னும் எவ்வளவு வருஷத்துக்கு தான் இப்படி உப்பு இல்லாமல் இனிப்பு இல்லாமல் புளிப்பு இல்லாமல் சாப்பிட்டு உயிர் வாழ்றது. இன்னைக்கு கூட பெரியவ கொஞ்சம் பாயசம் ஆசையாக கேட்டேன்னு தான் கொடுத்தா. அதையும் பசங்க பார்த்தா வருத்தப்படுவாங்கன்னு ஒரு மிணர் குடிச்சிட்டு வச்சிட்டேன். நாக்கு செத்து போச்சு டாக்டர், எது சாப்பிடவும் பிடிக்கல. அப்பாவை அப்படி சொல்ல சுதர்மனுக்கு கண்ணே கலங்கியது. எல்லோருமே வருந்தினார்கள். மருத்துவர் அசரவில்லை. மருந்து சாப்பிட மட்டும் இனிக்குதாக்கும், அதெல்லாம் இப்போ சொல்லி பிரயோஜனம் இல்லை. வயசுல ஒழுங்கா இருக்கணும். உணவுனா எப்பவுமே ஒரு அளவு இருக்கணும், கட்டுப்பாடு வேணும். கிடைக்குதேன்னு எதையும் எதை வேண்டுமானாலும் வயிற்றுல போடக்கூடாது. எண்ணெய் பலகாரங்கள் உண்பதிலும் இன்னும் அதிகமாக கவனம் வேண்டும். தவிர குடி புகையெல்லாம் பழக்கம் இருந்தா கடைசியில இதுதான் கதி என்று சொன்னார். ஆனா எல்லாத்தையும் விட இன்னைக்கு நடந்தது தாங்க அதிசயம் சொல்லிவிட்டு மருத்துவர் மூன்று மகன்களையும் திரும்ப திரும்ப பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். பார்த்துவிட்டு அது வரையும் அந்த ஒரு மினர் பாயாசத்தை கொடுத்து எப்படியோ இவர் உயிரை காப்பாத்துனீங்க, இல்லைன்னா இவ்வளவு நேரமெல்லாம் கஷ்டம். மருத்துவர் பேசி நிறுத்த சுதர்மன் திரும்பி பிரேமாவை நன்றியுடன் பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க ஒன்று பண்ணுங்க, வாரத்துக்கு ஒரு முறை இந்த சுகர் பார்க்குற மெஷின் வாங்கி வைத்து வீட்டிலையாவது சுகர் செக் பண்ணி பாருங்க. இயன்ற அளவு டயாபிட்டிஸை முதல்ல குறைங்க. இப்பெல்லாம் முப்பது வயது துவங்கி விட்டாலே சர்க்கரை, பிரஷர், கொலஸ்ட்ரால் என எல்லாத்தையும் ஒரு முறை பரிசோதித்துக் கொள்வது எல்லோருக்குமே நல்லது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நல்லது டாக்டர், அப்படியே செய்யறோம் என்று சொல்லி மருத்துவர் வேறு சில மாத்திரைகளையும் எழுதி கொடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்கி கொண்டு எல்லோரும் ஏறி வண்டியில் அமர சுகுமார் ஸ்கூட்டரில் அவர்களுக்கு முன்பாக பறந்தான். அப்பா சுதர்மனின் மடியில் சாய்ந்தவாறு படுத்து கொள்ள பிரேமா வண்டி எடுத்தாள். கொஞ்ச தூரம் போனதும் நிறுத்தி, என்னங்க வண்டியை நீங்க ஓட்டுங்க, நான் பார்வதிக்கும் ரம்யாவுக்கும் பேசி விவரம் சொல்லிடுறேன் என்று சொன்னாள். நீங்க இருங்கண்ணே, நான் ஓட்டுறேன், இல்லைன்னா அண்ணி ஃபோன் கொடுங்க, நான் அவங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்க ஓட்டுங்க என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏண்டா உன் ஃபோன் எங்க? அவசரத்துல வந்துட்டேன்னு மேலே இருக்கும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். சரி இந்தா இதில் பண்ணு. அவன் அலைபேசியை வாங்கி வீட்டில் பார்வதிக்கும் ரம்யாவிற்கும் விவரம் சொல்லிவிட்டு சுதர்மனிடம் தர அப்பா அயர்ந்து படுத்திருந்தார். எல்லோரும் தனக்கு தானே ஏதேதோ யோசித்தவாறு அமைதியாக இருந்தார்கள். சற்று நேரத்திற்கு எல்லாம் அப்பா லேசாக வாயை திறந்து பேசத் துவங்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். டாக்டர் சொன்னதும் தவறில்லை சுதர்மா.
ஏன்பா? நான் ஆரம்பத்தில் எல்லாம் ஒழுங்காவே இல்லை தான். குடிப்பேன், பாக்கு போடுவேன், நேரத்துக்கு சாப்பிட மாட்டேன், புகைப்பிடிப்பேன், சரியாக தூங்க மாட்டேன். நாங்கள் அப்படி பார்த்ததே இல்லையாப்பா. ஒரு கட்டத்தில் தவறுன்னு தெரிய மாற்றிக்கிட்டேன்ப்பா. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் அம்மா வந்து தான் முழுசாக மாற்றினாள். மகராசி அவளும் போயிட்டா. நீங்கள் எல்லாம் வயசில் ஒழுக்கமாக இருக்கீங்கப்பா. உங்களுக்கெல்லாம் பிற்காலத்தில் ஒரு நோய் நொடியும் இருக்காது. உங்களுக்கு என்னப்பா குறை, நாங்கள்லாம் இருக்கோமே. நீங்கள்லாம் இருந்தாலும் எனக்கு உப்பில்லாத சோறு தானே ராஜா. இல்லைப்பா, டாக்டர் கோதுமையில் வேணும்னா எண்ணெய் ஊற்றாம தோசையெல்லாம் சுட்டு தரலாம்னு சொன்னாருப்பா. பிரேமா சொல்ல சிரித்து கொண்டார் துரைசாமி. என்ன, ஒரு தோசையும் தொட்டுக்க நாலு மாத்திரையும் கொடுக்க சொன்னாரா? அவர் சொல்லிவிட்டு சிரிக்க யாருக்கும் சிரிப்பு தோணவில்லை. அப்பாவை நினைக்க மனதால் வருந்தின அந்த பிள்ளைகள் தன்னால் முடிந்தால் கூட நோயை தான் ஏற்றுக்கொண்டு அப்பாவை நோகாமல் பார்த்து கொண்டிருக்கும் முடியாத மனங்கள் கண்ணீரால் நனைந்தன. வாகனம் விரைந்து வீட்டை நோக்கி போனது. ராஜா அப்பாவின் ஒரு கையை பாசமாக எடுத்து தன் மடியில் வைத்து அழுந்த பிடித்து கொண்டான். அப்பா அவனையே பார்த்து கொண்டு வந்தான். இருட்டை கிழித்து கொண்டு தெருவில் அடித்த வண்டியின் வெளிச்சத்தை கடந்து கடந்து வாகனம் வீடு நோக்கி போக இரவு நேரத்தின் நிலா மேலிருந்து தாய் தந்தையை கவனித்திடாத பிள்ளைகளுக்கு உதாரணமாய் இவர்களை காட்ட தன் வெளிச்சத்தில் குறித்து கொண்டது. என்றாலும் உடம்பு சரி எனும் வரை தான் மனிதனால் எல்லா சாதனைகளையுமே செய்ய இயல்கிறது. உடம்பு தோற்கின் மனது தோற்கிறது. இதை நாம் நன்றாக இருக்கும் போதே புரிந்து கொள்ள வேண்டும். புகைப்பழக்கம், குடி என்று குடி வேறு எந்த போதையினாலும் சரி, உழைப்பின்றி உண்ணும் உணவானாலும் சரி, பிள்ளைகளில் வருத்தத்தையே தரும் என்பதை எல்லோரும் நினைவில் கொள்ள வேண்டும். அளவோடும் நேரத்தோடும் போதுமான உணவுகளை உண்டு நேரத்திற்கு தூங்கவும் இயலாதிருக்கோருக்கு ஒரு தோசையோ ரொட்டியோ உடன் நாலைந்து மாத்திரையோ நிச்சயம் உண்டென்று எண்ணிக்கொண்டே கண்களை மூடினார் துரைசாமி. திடீரென மீண்டும் அடைத்தது அவருக்கு. மாத்திரை வாங்கி போடவோ வெளியில் சொல்லவோ முயற்சிக்கிறார், இயலவில்லை. மேலும் தீவிரமாக நெஞ்சை இழுத்து பிடிக்கிறது. ஓரிரு நொடியில் முகம் புடைத்து வியர்க்கிறது. முகத்தை துடைத்து கொண்டு கவிழ்ந்தார் போல் படுத்து கொண்டார். கை கால்களை எட்டி உதைத்து படபடவென அடித்து கொள்ள தோன்றுகிறது. இப்படிப்பட்ட செல்வங்களை மேலும் மேலும் தொந்தரவு செய்வானேன் என்றாயினும் போகும் உயிர்தானே, போகட்டும் என்று எண்ணிக்கொள்கிறார். அடைக்க அடைக்க கைகள் விரைக்கின்றன. கால்கள் இறுக்கி கொண்டு இறுக்கிக் கொள்கிறார். உள்ளூர நாக்கை கடித்து கொள்கிறார். எல்லா அவஸ்தையையும் தன் பிள்ளைகளுக்கு தெரிய வேண்டாமே என்று தனக்குள்ளேயே தாங்கிக் கொள்கிறது அந்த ஜீவன். அவர்கள் அப்பா முடியாமல் கண்ணயர்ந்து படுத்திருப்பதாய் மட்டுமே அறிகிறார்கள். அவரின் உதடு மட்டும் சுதர்மனை எண்ணி முணுமுணுத்தன. கையினால் ராஜாவை அழுத்தமாக பற்றி பிடித்து கொண்டார். பேர பிள்ளைகள் பார்வதி, ரம்யா எல்லோரையும் நினைத்து கொண்டார். மேலும் தீவிரமாக அடைக்க உடல் முழுக்க பரவிய மரண வலியால் துடிதுடிக்க தோன்றியது. அடக்கி கொண்டு லேசாக கண் திறந்து பிரேமாவை பார்த்து கொண்டார். சுகுமாருக்கு ஒரு குழந்தை பிறந்து பார்க்கவே இல்லையே என்று எண்ணுகையில் கண்ணீரின் ஒரு துளி கன்னத்தில் வழிந்தது. மனைவியையும் பெற்றோரையும் நன்றியோடு நினைத்து கொண்டார். கண்மூடி கொண்டே இன்னொரு கையினால் எட்டி சுதர்மனை பிடித்து கொள்ள சுதர்மன் அவரை சற்று தூக்கி சரியாக படுக்க வைக்க உயிர் சட்டென பிரிந்து அவருக்கு தெரியாமல் நின்றுவிட்ட அவரின் இதயத்தின் மீதேறி வெளியே போனது. அது தெரியாமல் எல்லோரும் அப்பாவை நினைத்து கொண்டே வீடு போயினர். வீடு அழுகையில் நிறையும் முன் குழந்தைகளின் புன்னகையில் சற்று சிரித்து கொண்டது என்றாள் என்றான்.